தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துபவர் எவரும் உயர்த்த பெறுவர். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாட்டின் நற்செய்தி வாசகத்தின் வழியாக இயேசு நம்மை தாழ்ச்சி உள்ளவர்களாக வாழ அழைப்பு விடுக்கிறார். 1847ஆம் ஆண்டு மருத்துவர் சிம்சன் என்பவர் நம்முடைய உடலிலே ஏதேனும் அறுவை சிகிச்சை செய்கிற பொழுது உட்செலுத்துகிற அந்த குளோரோஃபார்ம் என்கிற அந்த மருத்துவினை அவர் கண்டுபிடிக்கிறார். அந்த மருத்துவ கண்டுபிடிப்பிற்கு பின்பாக மருத்துவத்துறையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மலர்ச்சி ஏற்படுகிறது. ஒரு நாள் அவருடைய மாணவர்கள் அவரிடத்தில் சென்று, இந்த உலகிலேயே நீங்கள் கண்டுபிடித்ததிலே உங்கள் வாழ்க்கையிலே மிகவும் ஒரு உன்னதமான ஒரு கண்டுபிடிப்பு என்னவென்று கேட்டபொழுது அந்த மருத்துவர் இவ்வாறாக தம் மாணவரிடத்திலே கூறுகிறார், நான் இந்த உலகிலே பாவி, என்னை மீட்க வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து என்பதுதான் நான் கண்டுபிடித்த எல்லா கண்டுபிடிப்புகளிலுமே மிக உயர்ந்த கண்டுபிடிப்பு என்று சொன்னாராம். ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்விலே எந்த நிலைக்கு சென்றாலும் எந்த உயரத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாம் எப்பொழுதுமே தாழ்ச்சி உள்ளவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். யாரெல்லாம் தாழ்ச்சி என்கிற ஒரு குணத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வு இறைவனினுடைய பார்வையிலே பேறு பெற்றதாக, ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கிறது. அன்னை மரியாள் தன்னையே முழுவதுமாய் இறைவனின் முன்னிலையிலே வெறுமையாக்குகிறார். தாழ்ச்சி என்கிற அந்த நற்குணத்தை கொண்டிருக்கிறார். இறைவனின் தாயாக மாறுகிறார். நம்முடைய வாழ்விலும் அந்த தாழ்ச்சி என்கிற குணத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். புனித அகுஸ்தினார் மிக அழகாக குறிப்பிடுவார், இறைவனை அடைவதற்கு மூன்றே மூன்று வழிகள் மட்டும்தான். ஒன்று, முதல் வழி தாழ்ச்சி, இரண்டாவது வழி தாழ்ச்சி, மூன்றாவது வழி தாழ்ச்சி என்று குறிப்பிடுவார். எந்த மனிதன் தாழ்ச்சி என்கிற குணத்தை கொண்டிருக்கிறானோ, தாழ்ச்சி என்கிற அந்த நற்பண்பின் வழியாக மட்டும்தான் நாம் இறைவனை அறிந்து கொள்ள முடியும், அவரை அனுபவிக்க முடியும். அந்த தாழ்ச்சி என்கிற பொழுது தம்மையே வெறுமையாக்கி நம்முடைய உள்ளத்திலே முதலிலே கடவுளுக்கும் அடுத்ததாக பிறருக்கும் நம்முடைய இதயத்திலே இடமளிப்பதாக கருதப்படுகிறது. சிந்தித்து பார்ப்போம். தவ காலத்திலே பயணித்து கொண்டிருக்கிற நான் எந்த அளவிற்கு தாழ்ச்சி என்கிற அந்த நற்குணத்தை கொண்டவராக, இறையியல் பண்பை என் வாழ்விலே கொண்டவராக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தாழ்ச்சி என்கிற குணத்தை நமதாக்கி கொள்ள தொடர்கிற பலியிலே ஜெபிப்போம். ஆமேன்.